What you think you become. நீ என்ன யோசிக்கிறியோ நீ அதே ஆகு. எப்பவுமே ஆக்கப்பூர்வமான சிந்தனைக்கு வந்து நீங்க கவனம் கொடுங்க. ஒரு வந்து கெட்ட சிந்தனைகள், உங்களை வரி பண்ற, உங்களுக்கு சோகத்தில் இருக்கிற சிந்தனைகளை வந்து வந்தா அது நல்ல சிந்தனை, ஹாப்பியா சிந்தனை வந்து மாற்றிடுங்க. நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் விட்டுடுங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க, நல்ல விஷயங்கள் திங்க் பண்ணுங்க. ஃபியூச்சர் சொன்னால் நல்ல விஷயங்கள் திங்க் பண்ணுங்க. வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்.
ரஜினிகாந்த் சரியாக தான் சொல்லியிருக்காரு. இதை இப்போ இவர் பண்ணுற வேலையை பாருங்கள்.
2 வருஷம் தானே, கொஞ்சம் படிக்கட்டுமே வசு.
Daddy please.
வந்து வசு வந்து மேல படிக்கட்டுமே.
ஆ, படிக்கட்டுமே.
சௌந்தர்யா ஒரு தீர்க்கமான முடிவில் இருக்காங்க. வேற ஒரு உணர்வை தூண்டி விட்டுட்டு அவங்களோட முடிவை மாற்றுறாங்க. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.